Face Mask இருக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் அணியில் இருந்தால் புகழேந்தி. புகழேந்தி பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில், அதாவது விவாத நிகழ்ச்சியில் க பங்கேற்கும் போது வந்து சேலம் மணிகண்டனுக்கும் புகழேந்திக்கும் ஒரு வாக்குவாதம் வருது. என்ன பார்த்தீங்கன்னா, புகழேந்தி சொல்கிறா இரட்டை இலை சின்னம் முடங்குன்னு சொல்லிட்டு, அப்படி முடங்கலைன்னா எடப்பாடி காலில் நீங்கள் உழுவுலையான்னு சொல்லிட்டு உழுவீங்களான்னு சொல்லிட்டு சேலம் மணிகண்டன் கேட்கும்போது அதுக்கு புகழேந்தி ஒரு பதில் சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி எல்லா காதலையும் உழு உழுவார், அவங்க முதலே குத்துவார், அந்த பழக்கம் எனக்கு இல்லைன்ற மாதிரி அப்படியே மூஞ்சில் அடித்த மாதிரி பேசியிருக்காரு. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, சேலம் மணிகண்டன் இன்னும் சொல்கிறார், பொங்கல் சாப்பிடுவார், அங்கங்கே எங்கெங்கே ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறாரு புகழேந்தியை. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா புகழேந்தி, எல்லா இடத்துலையும் பொங்கல் வடம் போடுவாங்க, ஆனால் எனக்கு எங்கே சாப்பிட்றேன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு புரோக்கர் இருந்தாங்கன்னா அந்த புரோக்கர் வச்சு நான் எங்கெங்கே நல்லா இருக்குது, டிஃபன் நல்லா இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்குவேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அடித்த மாதிரி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா புகழேந்தி பதில் சொன்னால் தான் மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்படுது. கிட்டத்தட்ட முடங்குன்றதை பார்த்தீங்கன்னா அழுத்தமாக சொல்கிறாரு புகழேந்தி. ஸோ.